கவர்னருக்கு எதிராக மீண்டும் உச்சநீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டியிருக்கிறது தமிழ்நாடு அரசு. குறிப்பாக ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய பெஞ்சின் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிராக கவர்னருக்கு துணைவேந்தர்களை நியமிக்கிற அதிகாரம் அப்படிங்கிறது கிடையாது என்கிற அந்த குறிப்பிட்ட ஒன்பது சட்டங்களை நாங்கள் இயற்றியது செல்லும், மாநில அரசுக்கு தான் அந்த அதிகாரம் அப்படிங்கிற அந்த விவகாரம் தொடர்பாக அவசர அவசரமாக தடை விதித்ததற்கு எதிராக திமுக அரசு இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் போயிருக்கிறது. ரொம்ப முக்கியமான ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மனுவில் என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது, கவர்னருக்கு எதிரான மற்றும் ஒரு சட்ட போராட்டம் எப்படி பயணிக்க போகிறது, உச்சநீதிமன்றம் எப்படி பார்க்கும் என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இந்தியாவினுடைய நீதித்துறை வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக இன்னைக்கும் பார்க்கப்படுவது கவர்னர்களுக்கு நாள் கால வரையறை குறித்த அந்த தீர்ப்பு. அந்த தீர்ப்பு கொடுக்கும் பொழுது உச்சநீதிமன்றம் ஜஸ்டிஸ் ஜே பி பர்திவாலா மற்றும் ஜஸ்டிஸ் ஆர் மகாதேவன் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அதற்கு முன்பாக கவர்னர் கையெழுத்து போடாத எல்லா மசோதாக்களையும் நாங்கள் சட்டமாக்குகிறோம் அப்படின்னு அவங்க ஒப்புதல் கொடுத்தாங்க. அந்த மசோதாக்கள் உடனே அமலானது. தமிழ்நாடு அரசு அதனுடைய சாரம் என்ன அப்படின்னா, பல்வேறு பல்கலைக்கழகங்களில் கவர்னருடைய நாமினி இல்லாமலே துணைவேந்தரை மாநில அரசு அவங்க நியமிக்கக்கூடிய குழுவின் மூலமாகவே தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த சட்டத்தினுடைய ஷரத்து. ஸோ கவர்னருடைய அதிகாரம் பிடுங்கப்பட்டது. இதற்கு எதிராக ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணாமல், அதாவது விதிமுறைகளை மீறி ஒரு மனு என்பது தாக்கல் செய்யப்படுகிறது. அது அவசர வழக்காக விசாரணைக்கு எடுக்கப்படுகிறது. அதுவும் உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்தில் விடுமுறை காலத்தில் எடுத்து திடீர் அதை இரவு வரைக்கும் விசாரித்து உடனடியாக தடை கொடுக்கிறது இரண்டு நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் மற்றும் ஜஸ்டிஸ் வி லட்சுமி நாராயணன் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு. ஸோ இதுக்கு எதிராகத்தான் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் போயிருக்கிறார்கள். லைவ் லாவில் பார்த்தோம்னா ரிப்போர்ட் ஆயிருக்கு. அதே போல் பாரத் பெஞ்ச்லேயும் ரிப்போர்ட் ஆயிருக்கு. T N government approach Supreme Court against stay on amendment which took away governor's power to appoint V C அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். தமிழ்நாடு அரசு இடைக்கால தடையை எதிர்த்த கவர்னரிடமிருந்து அதிகாரத்தை பிடுங்கிய எந்த அதிகாரம், துணைவேந்தர் நியமனத்தை அதில் வந்து அவருடைய ரோல் இருக்கிற அதிகாரத்தை பிடுங்கியதற்கு கொடுக்கப்பட்ட தடைக்கு எதிராக போயிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. என்னென்ன விஷயங்கள் அவங்க அப்படிங்கிற ப கேள்விகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு நான்கு பாயிண்ட்ஸை அந்த மனு குறிப்பிடுகிறது. முதல் விஷயம், உச்சநீதிமன்றம் ஏற்கனவே எடுத்திருக்கக்கூடிய தீர்ப்புக்கு எதிராக அது இருக்கிறது. அது ரொம்ப குறிப்பாக it is violative of the decision Health for Millions versus Union of India அப்படின்னு ஒரு வழக்கு. அதில் ரொம்ப குறிப்பாக பல சட்டங்கள் கொண்டு வரப்படுகிறது. ஏன்னா நீங்கள் சட்டம் இயற்றும் பொழுதே ஒரு மாநில சட்டமன்றம் இயற்றுகிறது அப்படின்னா அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ரிசம்ஷன் ஆஃப் கான்ஸ்டிடியூஷனாலிட்டி அப்படின்னு ஒரு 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 சொல்ல சொல்லுவாங்க, ஒரு பிரின்சிபலை சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் ஒரு சட்டம் இருக்கும்போது சட்டத்தை எதிர்த்து வருகிறது என்றால் இடைக்கால உத்தரவை உடனடியாக பாஸ் பண்ணாமல் கொஞ்சம் டைம் எடுக்கணும். எதுக்கு அப்படின்னா ரொம்ப பெரிய அளவுக்கான சட்ட வியாக்கியானங்கள், விவாதங்கள் அப்படிங்கிறது நடைபெறணும் என்பதை உச்சநீதிமன்றம் அந்த health of millions versus Union of India வழக்கிலே குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வக்பு சட்டத்தை எடுத்துக்கொண்டால், வக்பு சட்டத்துக்கு இடைக்காலமாக நாங்கள் இதை நிறுத்திக்கிறோம்னு மோடி கவர்மெண்ட்டை தான் சொல்லுச்சு. அவங்க இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கிற ஐடியாவில் இருந்தாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்கள், ஒரு ஆறாயிரம் நாள் முழுக்க விவாதத்துக்கு எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இங்கே அப்படி நடக்கலை. வராங்க, இரண்டு மணி நேரம் விவாதம் போது எங்களுக்கு கூடுதல் டைம் வேணும்னு உயர்கல்வித்துறைக்காக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் கேட்கிறார்கள். உங்களுக்கு டைம் இருக்கு, எவ்வளோ நாள் நாங்கள் கொடுக்குறோம், இன்னைக்கே வாதாடுங்க, எனக்கு நாளைக்கு கொடுங்கிறாரு. முடியாது, இன்னைக்கே வாதாடுங்க, நீங்கள் என்னை கட்டாயப்படுத்துகிற மாதிரி இருக்கு அப்படின்னா அப்போ நீங்கள் வாதாடவே வேண்டாம், நாங்கள் அந்த தரப்பை கேட்டுட்டு உத்தரவை கொடுத்துக்கிறோங்கிறாங்க. இப்போ இது இந்த அளவுக்கு எடுத்து ஒரே நாளில் விசாரித்து உடனடி தடை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இது உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த வழிகாட்டுதலை ஏற்கனவே கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவுக்கு எதிராக இருக்கிறது அப்படிங்கிற கிரவுண்டை அவங்க ஃபைல் பண்ணியிருக்கு தமிழ்நாடு அரசு. இரண்டாவது அவங்க வைக்கக்கூடியது இந்த ரிட் பெட்டிஷன், உயர் நீதிமன்றம் சென்னை உயர் நீதிமன்றத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த ரிட் பெட்டிஷன் வெக்கேஷன் நேரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கோர்ட்டு லீவ்ல இருக்கு, விடுமுறை காலத்தில் இருக்கு. இந்த நேரத்தில் அவசர அவசரமாக அது கொண்டு வரப்பட்டு போடப்படுகிறது. ஒன்று. ரெண்டாவது, அதுல என்ன அர்ஜென்சி அப்படிங்கிற தேவை வருது. அது வந்து அவசர வழக்கு அப்படின்னு எடுக்கணும்னு போடுறாங்க. ஒரு தீர்ப்பு வந்து ஒன்னே முக்கால் மாசம் கழிச்சு, ஒன்றரை ஒன்றரை மாசத்துலேருந்து ஒன்னே முக்கால் மாசம் கழிச்சு, அப்படி என்ன அதுல உங்களுக்கு அவசரம் அப்படிங்கிற கேள்வி வரும். இப்போ அந்த இடத்தை அடிக்கோடிடுகிறார்கள். And the bench entertained the petition from an advocate who apparently belongs to a political party. இதில் சம்பந்தப்பட்ட அந்த மனுதாரர், I think திரு வெங்கடாச்சலபதி அவர்கள் நினைக்கிறேன், கே வெங்கடாச்சலபதி, அவர் வந்து பாஜகவை சேர்ந்தவர், ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்த ஒருவர் அவசரமில்லாத ஒரு வழக்கை போடுறார் அப்படின்னும் போது அதுக்குள்ள ஆப்வியஸாக அரசியல் நோக்கம் இருக்கு, ஆனால் அவசர வழக்குன்னு அவர் சொல்றார் அப்படிங்கிற பாயிண்ட் வரும்போது, இது ஏற்கனவே உயர்நீதிமன்றம் இருபத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கொடுத்திருக்கக்கூடிய notification number eighty five bar twenty twenty five படி வெரி அர்ஜென்ட் மேட்டர்ஸ், உள்ளபடியே ரொம்ப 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 அவசரமான அவசியமான விஷயங்களை மட்டும்தான் எடுக்க வேண்டும் எங்க விடுமுறை கால அமர்வு அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கு எதிராக இருக்கு அப்படின்னு ரெண்டாவது பாயிண்டா அவங்க தொடுக்கிறாங்க. மூன்றாவது பார்க்கும்போது ஸ்டே உடனடியாக பாஸ் பண்ணப்படுது. எப்ப எப்படி அப்படின்னா, எதிர் தரப்புக்கு மாநில அரசுக்கு இவர்கள் எழுப்பிய குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிப்பதற்கு எந்த விதமான வாய்ப்பையும் கொடுக்காமல், பதிலளிக்கிறதுங்கிறது வெறும் ஓரலா கவுன்சிலா அன்னைக்கு போனது. அட்வொகேட் ஜெனரல் திரு பி எஸ் ராமன் அவர்கள் போனார், அதே போல திரு பி வில்சன் அவர்கள் சீனியர் கவுன்சில் போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அங்க பேசுறது மட்டும் இல்லை, மாநில இப்போ அது ஒரு பெட்டிஷனா வருது அப்படின்னா அஃபிடவிட் போடுதல், பிரமாண பத்திரம் தாக்கல் செய்தல்ங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு ப்ரொசீஜர். அந்த ப்ரொசீஜர் லேப்ஸ் இருக்கிறது. மாநில அரசு தன்னுடைய கருத்தை, தன்னுடைய தரப்பை நீதிமன்றத்தில் எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்வதற்கு எந்த வாய்ப்பையும் கொடுக்காமல் உடனடியாக இடைக்கால உத்தரவு என்பது அன்றைக்கே வழங்கப்படுகிறது அப்படிங்கிறத உச்சநீதிமன்றத்தால் கோடிட்டு காட்டுறாங்க. நான்காவது, இந்த ரிட் பெட்டிஷனை ஃபைல் பண்றாங்க ஹைகோர்ட்டுக்கு முன்னாடி வரும் பொழுது ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, ஒரு டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷனை அப்பெக்ஸ் கோர்ட்டுக்கு மூவ் பண்றாங்க. இது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் அவர்களையும் இதில் கோட் பண்ணுறாங்க. ஒரே பாயிண்ட் தான். அதாவது என்னன்னா, இந்த வழக்கு இங்கே இருக்கு, இது தமிழ்நாடு அரசு எடுத்துட்டாங்க, ஒரு அந்த ஒன்பதையும் சட்டமாக்கிட்டாங்க, அது சட்டமாக நிறைவேறிவிட்டது. இந்த நிறைவேறியது இங்கே வரும் பொழுது என்னன்னா, ஒருத்தர் பெட்டிஷன் போடுறாருன்னும் போது அரசியல் உள்நோக்கம்னு இவங்க அதை புரிஞ்சுக்கிறாங்க. ப்ராப்ளி அந்த பெட்டிஷன் வருது. இதில் தமிழ்நாடு அரசு இருக்கிறது, யூஜிசி ஒரு ரோல் இருக்கணும், கவர்னர் வாதாட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது போக வேற சில விஷயங்கள் இருக்கிறது. அதில் மற்ற மாநிலங்கள் இதே போல் முன்னுதாரணங்கள் இருக்கா, என்ன ஏது அப்படிங்கிற பாயிண்ட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மத்திய அரசு வேணால் ஒரு பெட்டிஷனராக மனுதாரராக சேர்க்கணும்னா சேர்க்கலாம், அல்லது சம்மந்தப்பட்ட பல்கலைக்கழகங்கள் அவங்கள கருத்து, அவங்க அட்டானமஸ் பாடி அப்படிங்கிற இடத்திலிருந்து அவங்களுடைய சிண்டிகேட்ஸோ இல்லை அங்கே யார் இருக்காங்களோ கவர்னிங் பாடி அவங்க தரப்பிலிருந்து கருத்து கேட்கலாம். இவ்வளவெல்லாம் விஷயங்கள் இருக்கிறதுனால இது நேரடியாக உச்சநீதிமன்றமே கொண்டு வந்துடலாம் அப்படின்னுட்டு உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் நாங்கள் ஃபைல் பண்ணுறோம். இது சரியா தவறாங்கிறது வேற. உச்சநீதிமன்றம் என்ன நினைக்கலாம், இல்லை அவங்களே பார்க்கட்டும்னு சொல்லலாம், நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்லலாம். அது உச்சநீதிமன்றத்தினுடைய ப்ரராகேட்டிவ். ஆனால் ஒரு இதை போட்ட பிறகு டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் குறித்து தலைமை நீதிபதி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சிஜேஐ பி ஆர் கவாய் அவர்களிடம் சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், he stated that the factum of filing a transfer petition be brought to the notice of the High Court. Petitioner filed a memo dated twenty-one five twenty twenty-five bringing the same to the notice of the Honorable High Court, which however proceeded with the hearing and passed the impugned order அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. சிஜே கவாய் அவர்கள், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, நீங்க போயிட்டு சொல்லுங்க, ஹைகோர்ட்டுக்கு நீங்க பெட்டிஷன் போட்டிருக்கீங்க, வழக்கை உச்சநீதிமன்றமே விசாரிக்க வேண்டும்னு போட்டிருக்கிறதா நீங்க நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தகவலே சொல்லாம அவங்க ஒரு நாள் லிஸ்ட் பண்ண மாட்டாங்க, நீங்க அதை தெரிவிங்க அப்படிங்கிற பாயிண்ட்டை அவர் சொல்லி அனுப்புகிறார். நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னு சொல்ல, அங்கே ப்ராப்பராக சொன்னா அப்போ விசாரிங்கன்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா இங்கே லிஸ்ட் பண்ணிக்கலாங்கிற ஒரு ப்ரொசீஜரில் அவர் சொன்னாராங்கிற கேள்வி இருக்கு. ஆனால் ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் அவர்கள் அப்படி சொன்ன பிறகு அதற்கு பிறகுதான் இங்கே ஹைலைட்டான ஒரு விஷயம் நடக்குது. இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றே ஒரு மெமோ ஃபைல் பண்ணி ஹைகோர்ட்டினுடைய கவனத்திற்கு இதை கொண்டு போகிறார் மனுதாரர். இந்த இடத்துல அநேகமாக தமிழ்நாடு அரசாக இருக்கணும், பெட்டிஷனர் யாரோ அப்படிங்கிறது அதை கொண்டு போய் அவங்க தரப்பிலிருந்து அரசு தரப்பில் இரண்டு பேருக்கும் சொல்லப்படுகிறது. ஆனாலும் கூட அவர் சொன்ன பிறகு உடனடியாக அவர் இந்த தகவலை உச்சநீதிமன்றம் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொன்ன பிறகும் கூட அன்னைக்கு என்ன சொன்னாங்கிறது நம்ம பார்த்ததுல இருந்து தெரியக்கூடியது, உச்சநீதிமன்றம் விசாரிக்க கூடாதுன்னு சொல்லலை, எங்களுக்கு தகவல் தானே சொல்ல சொன்னாங்க, நாங்கள் எடுத்து விசாரிச்சு எங்களுடைய உத்தரவை கொடுக்கிறோம் அப்படின்னு தான் ஹைகோர்ட் அதை ஹேண்டில் பண்ணாங்க. ஸோ இதை வந்து ஒரு கொரியாக அவங்க ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட். ஏன்னா நீங்கள் போய் அங்கே நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லுங்க, இந்த தகவலை பெட்டிஷன் போட்டிருக்கீங்க, டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன். ஏன்னா டாஸ்மாக் வழக்கில் டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் போட்ட போது I think justice S M S அவர்கள் நினைக்கிறேன், ஜஸ்டிஸ் எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்களுடைய பெஞ்ச், ஜஸ்டிஸ் ராஜசேகர் அவர்கள் அவர் தான் இரண்டாவது நீதிபதினு நினைக்கிறேன். ஸோ அவங்க கேட்கக்கூடியது, நீங்கள் அங்கே தான் போறீங்க அப்படின்னா இங்கே எங்களுக்கு தகவலை தெரிவிச்சிருக்கலாம், நாங்கள் எதுக்கு உங்கள்ட்ட லிஸ்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை சொன்னாங்க. அந்த கேஸ் அப்புறம் உச்சநீதிமன்றம் நாங்கள் தலையிடல, அவங்களே பார்த்துக்கிட்டோம், அதுக்கப்புறம் வேணா இங்கே வாங்க அப்படின்னாங்க. அது தனியாக போய் அப்பீலில் நிற்கிது. ஸோ அது ஒரு தனி விவாதம்னு வச்சுக்கோங்களேன். அப்பீலில் நிற்கிது அப்படின்னா அது தனி. அதுக்கடுத்து போய் பிஆர் கவாய் அவர்கள் டாஸ்மாக் வழக்கில் இடிக்கு விசாரிக்க இடைக்கால தடை கொடுத்துருக்காரு, நாலு வாரம் டைம் கொடுத்துருக்காரு. ஸோ அது ஒரு பக்கம். ஆனால் இப்போ அந்த மாதிரி இங்கே டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷனில் பண்ணுறாங்களான்னா இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஏன்னா அங்கே மாநில அரசு இந்த பெஞ்ச் வந்து அதை எடுத்து விசாரித்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த எட்டு மசோதாக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ எட்டு இல்லை சாரி பத்து மசோதாக்கள். அதில் ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டி, மீன்வள பல்கலைக்கழகம், அதே போல் veterinary and animal sciences university laws in ஜென்ரலாக இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி லாஸ்க்கானது, அதே போல் Ambedkar law university, M G R medical university, agriculture university, Tamil Nadu agriculture university, அதே போல் யூனிவர்சிட்டிஸ்லாம் செகண்ட் அமெண்ட்மெண்ட் அதுக்கு ஒன்று, தமிழ் யூனிவர்சிட்டி, அதே போல் ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டிக்கான மற்றும் ஒரு அமெண்ட்மெண்ட் பில், இப்படியாக கொண்டு வந்து தான் இந்த இதெல்லாம் சேர்க்குறாங்கங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ இவ்வளவுக்கும் கவர்னரிடமிருந்து பதவி பறிக்கப்பட்டதன் விளைவாகத்தான் இவர்கள் கொண்டு வராங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை முன்வைக்கிறாங்க. இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெசட்டில் போடப்பட்ட பிறகு அவசர அவசரமாக எடுத்து ஏன் விசாரிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இதை அடிப்படையாக வைத்து தான் தமிழ்நாடு அரசு இப்போது இந்த பெட்டிஷனை போட்டிருக்கிறாங்க. தடை, அதாவது ஒன்று தடையை விலக்க வேண்டும், அதாவது இந்த பத்து சட்டங்களுக்கும், அல்லது அதை நிறுத்தி வைக்கணும். டெக்னிக்கலாக பார்க்கணும் அப்படின்னா தடைக்கு தடை கேட்டு சென்னை உயர்நீதிமன்றம் இதை எடுத்து அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அதில் எங்களுக்கு லேப்ஸ் இருக்குது, நீங்கள் வந்து இதை முழுமையாக விசாரிக்கணும், அப்போ அது வரைக்கும் அதுக்கான தடை கொடுக்கணும் அந்த தீர்ப்புக்கு அப்படிங்கிறது தான் அவங்களுடைய முக்கியமான விஷயமாக இருக்கும். இதில் இன்னொரு பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, such reasoning is neither legally sustainable nor logical. ரொம்ப முக்கியமானது திரு வில்சன் அவர்களின் மீது, சீனியர் கவுன்சில் திரு வில்சன் அவர்களின் மீது ரிமார்க்ஸை வந்து அவங்க ஆர்டர்லேயே பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அடுத்தது அந்த மைக்கை மியூட் பண்ண விவகாரத்தை கொண்டு போயிருக்கிறார்கள். Even while dictating the order, the bench had for unknown reasons muted the court's mic and neither those in the court nor those on virtual court platform could hear the order being passed. இது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எல்லா தரப்புக்கும் போதுமான அளவுக்கான வாய்ப்பு கொடுக்கணும். இந்த இடத்துல கவர்மெண்ட்டுக்கே அது கொடுக்கப்படலைங்கிறத அவங்க சொல்லக்கூடியது. எல்லாத்தையும் விசாரிச்சுட்டாங்க, இவர் திரும்ப திரும்ப டைம் கேட்குறாரு, ரீஇன்சிஸ்ட் பண்ணுறாரு. என்னுடைய டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் அப்படிங்கிறது இன்ஃப்ரக்சுவஸாக மாறிடும், அது வந்து செயலற்றதாக போய்விடும், வேஸ்ட் ஆகிடும் அப்படிங்கிற இடத்துக்கு அவர் போகிறாரு. பட் அதை அவங்க கேட்டுக்கிட்டாலும் அதை வந்து என்கேஜ் பண்ண அவங்க விரும்பலை. ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களும் இதே போல் ஜஸ்டிஸ் வி லட்சுமி நாராயணன் அவர்களும். ஸோ அவங்க அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய மைக்கை மியூட் போட்டுக்கிறாங்க. என்னன்னா அவங்க பேசுறது கேட்கக்கூடாது. ஏன்னா வில்சன் அவர்கள் அன்றைக்கு டெல்லியில் இருக்கிறார், அடுத்த நாள் டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் உச்சநீதிமன்றத்தில் வரணும் ஆச்சுங்களா. அந்த டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் தான் நீங்கள் இப்போ உத்தரவு போட்டிங்கன்னா அது செயலற்றதாக போயிடும்னு அவர் சொல்கிறாரு. பட் ஸ்டில் சொல்லிட்டு நீதிபதிகள் அன்றைக்கு ஓப்பன் கோர்ட்லேயே ஆர்டரை டிக்டேட் பண்ணுறாங்க. அதாவது அவங்க சொல்ல சொல்ல அப்படியே டைப் பண்ணி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு போகுது. இந்த ஓப்பன் கோர்ட் ஆர்டரை என்ன வாதாடினாருங்கிறவருக்கு அவருக்கு தெரியணும்ல, எல்லா தரப்புக்கும் நீங்கள் டிக்டேட் பண்ணுறீங்கன்னா ஆர்டர் பண்ணல, அப்போ எதுக்கு வர்ச்சுவல் இது? ஆனால் கோர்ட் தன்னுடைய மைக்கை மியூட்டில் போட்டுக்கிறாங்க. அப்போ அவங்க பேசுனது என்ன தீர்ப்பு கொடுக்கிறார்கள் என்பது யாருக்கும் கேட்காது அப்படிங்கிற இடத்துக்கு தான் அது போகிறது. அப்பதன்படி என்ன தீர்ப்புங்கிறத ஆன்லைனில் ஆர்டர் ஏறுச்சுன்னா நீங்கள் பார்த்துட்டு அப்பீலுக்கு போய்க்கோங்க என்பதாக அது முடிகிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. ஸோ இது வந்து ஒரு ரீசனாக சைட் பண்ணுறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானியஸ் ரீசன், வில்சன் வந்து இன்ட்ரீம் ரிலீஸ் அப்போஸ் பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள் உள்ளே வருதுன்னா அவரின் மீதான தனிப்பட்ட ரிமார்க்ஸ் அப்படிங்கிறதையும் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. Personal attacks on the senior counsel who appeared for the state which ought not to be part of judicial pronouncement. நீங்கள் பேசுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல எதிர்மனுதாரராக இருக்கக்கூடியவர் வழக்கறிஞர்கள் பல நேரத்தில் ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ் போகும். அதை அது அதை within the well within their limits அவங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ணிப்பாங்க ரெண்டு தரப்புலையும். ஹெவன்ஸ் will not fall அப்படிங்கிறத பல நேரங்களில் சீனியர் கவுன்சில்ஸும் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, நீதிபதிகளும் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இமீடியட்டாக நீங்கள் இதுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒன்றும் வானம் இடிஞ்சு விழுந்துடாத நம்ம கலோக்கியலாக சொல்கிற மாதிரி அப்படியான ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ் போயிருக்கு. ஆனால் அவர் குறித்த பர்சனல் ரிமார்க்ஸை நீங்கள் ஜட்மெண்ட்டில் பாஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தேவையற்றதாக இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறதையும் ஒரு பாயிண்டாகவே அவங்க ரைஸ் பண்ணுறாங்க. ஸோ இதனோடு சேர்த்து தான் பல விதமான விஷயங்கள், அதுவும் யூஜிசி ரெகுலேஷன்ஸ் வந்து இந்த பாயிண்ட்டு யூஜிசி சொல்லியிருக்கக்கூடிய ரெகுலேஷன்ஸ், யூஜிசிக்கான விதிகள் அப்படிங்கிறது அவங்க உருவாக்கக்கூடிய ஃப்ரேம் பண்ணக்கூடிய விதிகள் மாநில அரசுகளை கட்டுப்படுத்துமா கட்டுப்படுத்தாதாங்கிறது ரொம்ப பெரிய டிபேட்டு. இந்த டிபேட் சார்ந்து நாங்கள் வைத்த பாயிண்ட்ஸ் அவங்க எடுத்துக்கவே இல்லை. ரொம்ப சிம்பிள். நம்ம இன்னைக்கு நிறுத்தி வச்சிருக்காங்களே பிஎம் ஸ்ரீல நீங்கள் சேரலன்னு ஆர்டிஇயில் நமக்கு வர வேண்டிய எஸ்எஸ்ஏக்கான ஃபண்ட்ஸை, எஸ்எஸ்எஸ் இருக்கு இல்லையா, சமக்ர சிக்ஷாக்கான ஃபண்ட்ஸை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு ரொம்ப சிம்பிளாக வைக்கக்கூடிய வாதம் ஒன்றே ஒன்று தான். என்ன, நீங்கள் வந்து என்இபி நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அப்படின்னுங்கிறது சட்டம் கிடையாது, கொள்கை. நீங்கள் கேபினட்டாக கூடி ஒரு கொள்கையை வகுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறீங்க. இப்படி கொள்கையாக ஒரு இதை நீங்கள் வகுக்கிறீங்க அப்படின்னா மாநில அரசுகளே இது கட்டுப்படுத்தாது. அதே நேரம் ஆர்டி என்பது சட்டமாக உருவாக்கப்பட்டது. எல்லோருக்குமான அந்த எட்டாம் வகுப்பு வரைக்கும் கட்டாய கல்வி அப்படிங்கிற விஷயம் கொண்டு வரப்பட்டது இல்லைங்களா, பதிமூணு வயது வரைக்குமா அப்படிங்கிற அந்த இது, அது அனைவருக்கும் கல்வி இயக்கம்னு பின்னாடி இயக்கம் எல்லாம் ஆரம்பிச்சாங்க. இந்த ப்ராசஸ் இருக்குல்ல, ஆர்டிஇ நாடாளுமன்றத்தால் இயற்றப்பட்ட சட்டம். அதே போல இந்த இடத்துல யூஜிசியினுடைய ரெகுலேஷன்ஸ் என்பது அவர்கள் வகுக்கக்கூடிய கொள்கைகளே தவிர மாநில அரசுகளை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் பொருந்தியதாக யூஜிசி இருக்கிறதானா இல்லை அப்படிங்கிற ஆர்கியூமெண்ட்டை நீதிமன்றம் புறந்தள்ளி இருக்கிறது அப்படிங்கிறது தான் குறிப்பிட வேண்டி இருக்கிறது. அப்போ அப்படி பார்க்கும்போது U G C regulation on vice chancellor appointment regulation seven point three of two thousand எயிட்டீனை நாங்கள் அடாப்ட் பண்ணிக்கல, நாங்கள் யூஜிசின்ற ரெகுலேஷன்ஸே ஏற்றுக்காத போது அதை ஏன் ஃபாலோ பண்ணலங்கிறத நீங்கள் சைட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்கும் தனியாக நாங்கள் ரூல்ஸ் வகுத்துருக்கோம். ஏன்னா இந்த யூனிவர்சிட்டிஸ் எப்படி உருவாக்கப்பட்டது? மாநில அரசு தன்னுடைய சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றி அதன் மூலமாக உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களில் எப்படி விதிமுறைகள் இருக்க வேண்டும் என்பதை மாநில அரசுகள் முடிவு செய்யணுமே தவிர யூஜிசி என்கிற ஒரு அமைப்பு முடிவு செய்வதற்கு இவங்களுடைய லெஜிஸ்லேட்டிவ் பவரை நீங்கள் ஓவர் ரைட் பண்ண முடியாதுங்கிற அந்த ஒரு பாயிண்ட்டை தான் அவங்க குறிப்பிடுறாங்க. அதில் ரொம்ப முக்கியமானது, இன்றைய தேதிக்கு தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழகங்களில் யூஜிசிகிட்ட இருந்து ஒரு பைசா கூட கிராண்ட் எய்டாக நாங்கள் வாங்கலை, எங்களுடைய பல்கலைக்கழகங்களை நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறதையும் மனுவில் குறிப்பிடுறாங்க. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பெட்டிஷனாக இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஃபைல் செய்யப்பட்டிருக்கு. இது அடுத்தடுத்து பல விதமான பிரச்சனைகளை நோக்கி போக போகிறது. இது வாத பிரதிவாதங்கள் போகட்டும், ரெண்டு பக்கமும் மிக மூத்த வழக்கறிஞர்கள் வந்து இறங்கட்டும். ப்ராப்ளி இப்போ இது உச்சநீதிமன்றம் போயிருச்சு அப்படின்னா இங்கே வந்து அவர் வெங்கடாஜலபதி அவர்களுக்கு I think ஒரு famous lawyer from Andhra Karnataka அந்த பேஸ்ல இருந்து வந்தவர்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஆஜரானார். பட் அங்கே போகும்போது யூஜிசி சார்பாக அல்லது இந்த இடத்துல மத்திய அரசே இதில் வந்து இது சம்மந்தப்பட்டிருக்குன்னு சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்களோ அல்லது யூஜிசியின் சார்பில் மற்றவர்களோ இல்லை அடிஷ்னல் சாலிசிட்டர் ஜெனரலோ யார் வேண்டுமானாலும் வரலாம்ங்கிற விஷயம் ஓப்பன் ஆகுது. விண்டோ பெருசாது. இப்போ தமிழ்நாடு அரசினுடைய ஒரே கோரிக்கை, இது என்ன சரி தவறுங்கிறது சட்டம் செல்லுமா செல்லாதங்கிறலாம் அப்புறம் வச்சுக்கோங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் கொடுத்த தடையை நீங்கள் நீக்கணும். ஏனென்றால் இப்போது கிட்டத்தட்ட பதிமூணு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் இல்லாமல் இருக்கிறார்கள். பிளஸ் நான்கு குழுக்கள் போடப்பட்டதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். டியூ ப்ரொசீஜர் லேப்ஸ் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை வைக்கிறாங்க. இது எப்படி போகிறது, எப்படி விவாதிக்கிறதுக்கு உள்ளாகிறது, நீதிமன்றத்தில் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.